ஹாய் மகளே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கடல்ராசா not not seven. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆழ்கடலில் டால்பின் மாப்பு டால்பின் கூட்டத்துக்கு உள்ள ஓடுகயிறு தூண்டி இலக்கி இழுத்த மக்களே, அதில் வரிச்சுரை மீன் பிடிச்சது. ஆமாம், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை போட்டு விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்கள் மொபைலில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், இந்த வீடியோவை பார்க்குற மக்கள் எல்லாருமே ஒவ்வொரு லைக்கை தட்டி விட்டு போங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. அடுத்த வரிச்சுரை மீன்கள் அடுத்தடுத்து இந்த மாதிரி மீன்கள் நிறையா பிடிப்போம். ஆமாம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை போட்டு விடுங்க. வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உயிரோடு அந்த மீன் துடிச்சிக்கிட்டு இருக்கு, பார்த்துக்குங்க.